உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம், நம் உரத்த சிந்தனை மாத இதழ் இணைந்து நடத்துகின்ற எழுத்துக்கு மரியாதை நிகழ்ச்சியிலே முனைவர் amutha balakrishnan வழங்குகின்ற வெண்பா வேந்தர் விருது மற்றும் குமரி அமுதன் எழுதிய புது கவிதையில் மானுட சிந்தனைகள் நூல் வெளியீடும், முனைவர் amutha balakrishnan அவர்கள் எழுதிய அண்ணா நகர் முதல் பிதார் வரை நூல் வெளியீடு மற்றும் கல்வி நல உதவிகள் திட்ட நிகழ்ச்சிக்கு இங்கே மூன்று நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. ஒத்த சிந்தனை உறுப்பினர் அத்தனை பேர் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் ஒத்த சார்பாக வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
எதனால வந்து என்ன வந்து தலைமை தாங்க சொன்னாருன்னு தெரியல. அது ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி. சரி, இவன் சும்மா அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கிறான், அவனை மாட்டி விட்டுலாம்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. இங்கே இருக்கிற இந்த முன்னாடி இருக்கிற கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வந்து நீங்கள் எழுத்தாளர்கள் தான். இது ஒரு எழுத்தாளர் வாசக சங்கம் தான் அது. எப்படி ஒரு கற்பனையில் மூழ்கி நீங்கள் இவ்வளோ அருமையாக ஒரு புத்தகங்கள்லாம் எழுதுறீங்கன்னு எனக்கு தெரியல. அது வந்து உரத்த சிந்தனைகள் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். bharathiyar எவ்வளோ கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், ஆனால் அவரோட கவிதைகளை தான் நம்ம வந்து பெருசாக பேசுகிறோம். காலம் கடந்து நிற்க போகிறது வந்து கவிதைகள் தான். ஸோ இன்றைக்கி ராமாயணத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா
இல்ல, இன்னும் நல்லாவே கை தட்டலாம், தப்பு கிடையாது.
ராமாயணமோ மகாபாரதமோ நம்ம நம்மளோட எந்த இலக்கியங்கள் எடுத்தாலும் அந்த காலத்துலேயுமே வந்து கட்டுரை மாதிரியோ உரைநடை எழுதுனவங்களாம் இருந்திருப்பாங்க. அவங்க யாருமே நமக்கு ஞாபகம் இல்லை. ஒரு கம்பனை தெரிந்த அளவுக்கு அவரோட காலங்களில் இணையாக இருந்த பெரிய எழுத்தாளர்களை பற்றி நம்ம கொண்டாடுறதில்லை. தொல்காப்பியம் எழுதினார் தொல்காப்பியர், அவரை வந்து கம்பன் அளவுக்கோ ஔவையார் அளவுக்கோ நம்ம கொண்டாடுறது இல்லை. காரணம், தொல்காப்பியர் வந்து இலக்கண நூட்கள் எழுதினார் நிறையா. கவிதைகளோட, நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, கவிதைகளோட அவர் அதிகமாக நூல் எழுதியிருக்கிறார். ஆனால் ஔவையாரோ பாரதியாரோ கம்பரோ இவங்கெல்லாம் வந்து கவிதைகள் தான் நிறையா எழுதியிருக்கிறாங்க. நம்ம நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டோம். வாரியார் சுவாமிகள் இருந்தார், கீரன் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் இருந்தார், திருக்குறள் முனியசாமின்னு ஒருத்தர் இருந்தார், ஐயா சா கணேசன் பட்டிமன்றம் ஆரம்பிச்சு வச்சவங்க இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு இணையாக இப்போ வேறு யாரும் வந்திருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. இந்த மாதிரி நிறைய புலவர்களையும் தமிழ் அறிஞர்களையும் உருவாக்க வேண்டிய கடமை உரத்த சிந்தனைக்கு இருக்குன்றதை நம்புகிறேன். அதுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோட நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறேன். நன்றி.
கண்ணதாசனுக்கு பிற்பாடு எனக்கு பிடித்த கவிஞர்களிலே முத்துலிங்கம் ஒருவர், மற்றொருவர் வாலி அவர்கள். எனக்கு மரபிலே ரொம்ப பிடித்த கவிஞர் கவிஞர் இளந்தேவன் அவர்கள். ஏனென்றால் மரபு கவிதை என்பது மன்னர்களை பற்றியது, புதுக்கவிதை என்பது மண்ணாங்கட்டிகளை பற்றியது என்று நான் எங்கோ படித்ததாக ஞாபகம் இருக்கிறது. கவிஞர் இளந்தேவனுடைய பையன் அவன் இறந்து விட்டான். ஒரு முறை அங்கிள் நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன் சொல்லட்டுமா என்று சொன்னான். என்ன கவிதை தெரியுமா? அவன் எழுதியிருந்தான். சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு தெரிந்தவன் ஆறாவது ஏழாவது படித்துக் கொண்டிருக்கிற பொழுது வானம் என்று ஒரு தலை போட்டு ஒரு கவிதை எழுதியிருந்தான். அங்கிள் படி சொல்லட்டுமா என்று சொன்னான். நான் அப்படியே வியந்து போனேன். அந்த ஜீன் அல்லவா, வானமே கைப்படி இல்லாத கொடையே நீ மான் மார்க்கா புலி மார்க்கா என்று எழுதியிருந்தான். If not I then who, if not now then when என்கிற ஹைக்கு கவிதை வரி ஹிரோஷிமா நாகசாகி அழிந்துவிட்ட பொழுது ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் இருந்தது. If not நான் இல்லை என்றால் யார், இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுது என்கிற கவிதை வரி அந்த நாட்டை ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற்றியிருக்கிறது. நைல் நதி சொன்னது போல ஒரு கவிஞர் எழுதினான், Men may come, men may go, but I will go on forever. வருபவர்கள் வரட்டும், போகிறவர்கள் போகட்டும், நான் சென்று கொண்டே இருப்பேன் என்பது போல நீங்கள் உரத்த சிந்தனை சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி குன்றக்குடி அடிகளார் சொல்வார். பேச்சாளர்களை பார்த்து நீங்கள் பேசாதீர்கள், பேச்சு என்பது காலத்தோடு கடந்து போய்விடும், காற்றோடு கரைந்து போய்விடும், ஆனால் நிறைய எழுதுங்கள், அதுதான் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்று அடிக்கடி சொல்வார். அதே போல நல்ல நூல்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது. புத்தி சிறந்திடவும் புறமை புலமை நிறைந்திடவும் சத்தியம் நெறி பெருகிடவும் சர்க்குணம் நிறைந்திடவும் நித்தம் இந்த நம்முடைய உரத்த சிந்தனை அமைப்பு அதனுடைய தலைவர் அமர்ந்திருக்கிறார். நம்முடைய அருமைக்குரிய அவர்கள் இவர்களெல்லாம் இன்னும் பல்வேறு சிறப்புகளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க வாழ்க என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவன் உங்கள் நண்பன் நெல்லை பாலு.
என்னை பொறுத்த வரைக்கும் கவிஞர்கள் சிறந்த உரைநடை எழுதக்கூடியவர்கள். அவர்கள் உரைநடை எழுதும்பொழுது அந்த கவிதைத்துவமான வார்த்தைகள் வந்து விழுகின்றது அவர்களுடைய வரம். அது ஒரு உரைநடை மட்டும் எழுதுகிறவரோட கதையை படித்தாலும் சரி, ஒரு கவிதை எழுதுகிறவருடைய கதையை படிக்கும்போது கவிஞருடைய கதைக்கு ஒரு தனித்துவம் வந்து விடுகிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட வார்த்தைகள் தானாக வந்து விழுகின்றன.
ஒரு மலையடி வாரத்தில் ரயில் போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மலையடி வாரத்தில் ரயில் போகுதுன்னு எழுதுவோம், அவ்வளோதான். ஒரு கவிஞர் வைத்தீஸ்வரன் அதே கதையில் எழுதும்போது ஒரு குழந்தை கருணா கொடி போட்டால் போல் இருந்தது, அப்படி போகுது அந்த ரயில் அப்படின்னு எழுதுகிறாங்க. ரெண்டு விஷயம் ஒன்று தான், ஆனால் அதை சொல்லுகின்ற முறை. அப்படிப்பட்ட சிறந்த கவிஞர் நம்முடைய குமரி அமுதன் அவர்கள். அவருடைய கட்டுரை புத்தகம் புது கவிதையில் மானுட சிந்தனைகள் என்ற கட்டுரை புத்தகத்தை உங்களிடையே அறிமுகப்படுத்துகிறேன். நம்ம சொல்கிறோம் இல்லையா, மானுட சிந்தனைகள் என்பவை ஒரு மனித நேயமிக்க சிந்தனைகள், அவற்றை பற்றி பேசுகின்றன. ஸோ அந்த மாதிரியான கவிதைகளை யார் யார் எழுதியிருக்காங்கன்னு தேடி கண்டுபிடித்து ஒரு கட்டுரையாக எழுதி இலக்கிய பீடத்திலே முதல் பரிசு வாங்கிய கட்டுரை அது. அதே தலைப்பாக வைத்திருக்கிறார் புதுக்கவிதை. இந்த புக்கு வந்து ஒரு ஐந்து பிரிவுகளாக பிரித்திருக்கிறார். முதல்ல கவி வண்ணம், அதில் ஐந்து கட்டுரைகள் இருக்கின்றன. கவி வண்ணம் என்பது கவிதைகளை பற்றி, அதில் தான் இந்த புது கவிதையில் மானுட சிந்தனைகள், கண்ணதாசன் கவிதைகள், பாரதி ஒரு அமுதம் போன்ற கட்டுரைகள் இருக்கின்றன. பிறகு மொழி வண்ணம் என்று ஆறு கட்டுரைகள், தமிழ் மொழியின் வளமை பற்றி பல கட்டுரைகள். திரை வண்ணம், இவர் நிறைய சினிமாவை பற்றி எழுதியிருக்கிறார். சினிமாவில் இவர் திரைப்பாடல்களை பற்றி எழுதியிருக்கிறார். திரையில இசையமைப்பாளர்களை பற்றி எழுதியிருக்கிறார். ஒரு நடிகரை பற்றி எழுதியிருக்கிறார். ஆக இது ஒரு பல்சுவை கட்டுரை இதழாக நான் புத்தகமாக நான் இதை கருதுகிறேன். அப்புறம் இசை வண்ணம், அதில் ஒரு ஐந்து கட்டுரைகள். கடைசியில் கலை வண்ணம் இரண்டு கட்டுரைகள். ஆக இருபத்தி ரெண்டு கட்டுரைகள் நிறைந்த இந்த புத்தகம் நிச்சயமாக மிக மிக சுவாரஸ்யமான ஒன்று. ஏன்னா ஒரே மாதிரி படித்து அதையே படிச்சிருந்தால் போர் அடிக்கும். திடீர்னு மாற்றி மாற்றி வரும்போது அந்த புத்தகத்திலே ஒரு சுவாரஸ்யம் வந்து விடுகிறது. கல்யாண்ஜியோட கவிதைகள் பற்றி படித்தவர்களுக்கு தெரியும், எளிமையாக இருக்கும், மிக சிறப்பான மானுட நேயத்தை பேசுகின்ற கவிதைகளாக இருக்கும். அதில் இவர் தேர்வு செய்திருக்கின்ற ஒரு கவிதை, தன் வாழ்க்கை துணையான ஆட்சியை இழந்த தாத்தா என்ன செய்கிறார் என்பது ஒரு கவிதை. முதுமையே கொடுமை, அந்த முதுமையில் தனிமை அதையோட கொடுமை. அந்த மனித நேயத்தை பற்றி எவ்வளவு கடினமான ஒரு நிலை, சூழ்நிலை என்பதை பற்றி இருக்கிறார். சுவரை பிடித்து கொண்டே தனியாக நடந்து போய் ஆச்சி படுத்து கிடந்த அறையின் வாசலில் எட்டி பார்த்து கொண்டு நிற்கிறார். கடைசி வரையெல்லாம் கவிதையே வருது, சிறகுடைந்த பறவை மாதிரி. மிக அருமையான ஒரு கவிதை. அதாவது சுவரை பிடித்து கொண்டே தனியாக, அங்கே தனிமை சொல்லப்படுகிறது. படுத்து கிடந்த அறையின் வாசலில் அங்கே பிரிவு, அந்த பிரிவை வந்து விடுகிறது. எட்டி பார்த்து கொண்டு நிற்கிறார், சிறகுடைந்த பறவை. அவருக்கு வேறு வழியே இல்லை, பறக்க முடியாது, யாருமே இல்லை கூட, சிறகுடைந்த பறவை போல. மிக அருமையான அதை சொல்லிட்டு மானுடம் எங்கே பேசப்படுகிறது இந்த கவிதையிலே என்று கூறுகிறார். ஏ வெண்ணிலா அவர்கள் எழுதிய கவிதை. நம்ம வீட்டில் அப்போல்லாம் க கதை டங்குன்னு கண்ட மதியம் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் காலிங் பெல் அடிப்பாங்க, சத்தம் போடுவாங்க. சுற்றி இருப்பவர்களுடைய ஆஸ்பத்திரியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டில் கஷ்டப்பட்டு ஒருத்தன் படுத்துருப்பான், பக்கத்தில் நல்லா பிரியாணி தின்னுட்டு இருப்பான். இன்னொரு அவனுக்கு அந்த வியாதி திங்கலாம், அந்த வியாதி திங்கக்கூடாது, அவனுக்கு தெரியாது. அவனுக்கு சுற்றி இருப்பவர்களை பற்றி துளி கூட சிந்தனையே இல்லாத, அந்த மானுடமே இல்லாதவர்களை பற்றி நாம் என்ன சொல்வது? வெண்ணிலா அவர்கள் வேறு ஒரு சிறப்பான ஒரு படிமத்தை காட்டுகிறார்கள். மிதியடி சத்தத்தை மிதப்படுத்து, அழைப்பு மணியோ கதவு தட்டலோ யோசித்து பின் மெதுவாய் எழுப்பு, யார் வீட்டில் என கேட்கும் முன் குரலை மென்மையாக்கு, நீ நுழையும் எந்த வீட்டினுள்ளும் ஒரு குழந்தை தூங்கி கொண்டிருக்கலாம். அந்த கடைசியில சொல்றாங்க. இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்க, மிகச்சிறந்த கட்டுரை புத்தகம். ம குமரி அமுதன் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நான் உரத்த சிந்தனை சார்பில் udhayamram அவர்களுக்கு நன்றி.